ஒரு நாட்டோட ராஜா ஒரு நாள் தன் நாட்டு மக்களின் தன்னம்பிக்கையை பரிசோதிக்கிறதுக்காக ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. தன் கோட்டை கதவை யார் ஒரு கையால் திறக்கிறாங்களோ அவங்களுக்கு தன் நாட்டோட ஒரு பகுதியை தானமாக கொடுக்கறதாவும், ஒருவேளை முயற்சியில் தோத்துட்டா அவர்களுடைய கை வெட்டி வீசப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நாளில் நாட்டு மக்கள் எல்லாரும் கோட்டை முன்னாடி ஒன்று சேர்றாங்க. ஆனால் யாருமே கதவை திறக்க முன்வரலை. இந்த சூழலில் ஒரு இளைஞன் மட்டும் கதவை திறக்க முன்வரான். ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவனை தடுக்கிறாங்க. நீ என்ன முட்டாளா? ஒரு கையால் கோட்டை கதவை திறக்க முடியுமா? திறக்க முடியல அப்படின்னா கை வெட்டி வீசப்படும் அப்படின்னு ராஜா சொல்லியிருக்காரு. கை கால் ஒழுங்காக இருந்தால் கூட ஏதோ ஒரு வேலை செஞ்சு பிழைத்து கொள்ளலாம். ஆனால் கையை வெட்டி வீசிட்டா என்ன பண்ணுறது? போகாதன்னு சொல்லி தடுக்கிறாங்க. எல்லாரும் தடுக்கும் போது அந்த இளைஞன் சொல்கிறான், ஒருவேளை நான் அந்த கதவை திறந்துட்டேன் அப்படின்னா இந்த நாட்டினுடைய ஒரு பகுதி எனக்கு தானமாக கிடைக்கும். இந்த நாட்டில் நானும் ஒரு மிகப்பெரிய செல்வந்தனாக மாறிடுவேன். திறக்கிற முயற்சியில் தோல்வி அடைஞ்சிட்டா ஒரு கைதானே வெட்டி வீசப்படும், உயிர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முயற்சியை மேற்கொள்கிறான். தன்னுடைய தன்னம்பிக்கையில் சிறிதும் மனம் தளராத அந்த இளைஞன் கோட்டை கதவை திறக்கிறதுக்காக தன்னுடைய ஒரு கையை கோட்டையின் கதவு மேலே வைக்கிறான். என்ன ஆச்சரியம் பாருங்க, அவன் கை பட்டதுமே கோட்டை கதவுகள் திறக்கப்படுது. மக்கள் எல்லாரும் மிகப்பெரிய ஆச்சரியத்தில் இருக்காங்க. அப்பதான் ராஜா சொல்றாரு, வாய்ப்பு கிடைக்கும் போது தன்னம்பிக்கையோட யார் முயற்சி செய்கிறீங்க அப்படிங்கிறத பரிசோதிக்கத்தான் இந்த அறிவிப்பே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவித்த மாதிரியே அந்த இளைஞனுக்கு தன் நாட்டினுடைய ஒரு பகுதியை தானமாக கொடுக்கிறாரு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.